ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோ நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ரோஹித் சர்மா இன்னைக்கு மும்பை இந்தியன்ஸ் vs GT மேட்சுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய PEP TALK வந்து கொடுத்துருக்காரு. எப்போவுமே வந்து ரோஹித் சர்மா இந்த மாதிரி மேட்சுக்கு முன்னாடி ஒரு கேப்டன்சி டாக் வந்து கொடுப்பாரு. பட் இந்த தடவை ஒரு கேப்டன் இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு PEP TALK அப்படிங்கிறத கொடுத்துருக்காரு. ஸோ அந்த பெப்டாக்கில் நம்மளுடைய ரோஹித் சர்மா என்ன பேசினார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஸோ ஒரு பிளேயராக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ப்ரிப்பரேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு மிகப்பெரிய கீ. ஸோ டோட்டலாக என்னோட கிரிக்கெட் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு விஷயமாக பார்க்குறது என்னோட ப்ரிப்பரேஷனை தான். ஏன்னா ப்ரிப்பரேஷன் தான் என்னோட கீயாக இருக்குது. என்னோட சக்ஸஸ் எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் என்னோட ப்ரிப்பரேஷன் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் என்னோட ப்ரிப்பரேஷன் எனக்கு கொடுக்குற கான்ஃபிடென்ஸை வேறு எதுவுமே எனக்கு கொடுத்தது கிடையாது. என்னோட ப்ரிப்பரேஷன் வந்து வேறு லெவலில் இருந்தது அப்படின்னா ஒரு மிகப்பெரிய கான்ஃபிடென்ஸோட அந்த ஒரு கேமுக்குள்ளே நான் போவேன். ஸோ இந்த ஒரு கேமும் எனக்கு வந்துட்டு அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய கான்ஃபிடென்ஸை கொடுத்துருக்கு. ஏன்னா என்னோட ப்ரிப்பரேஷன் வேறு லெவலில் இருந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் என்னால் என்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே ஒரு கேமில் நான் வந்து கொடுத்துருக்கேன், இது வரைக்கும் நான் விளாண்ட எல்லா கேம்லேயுமே. ஸோ அதனால் வந்துட்டு கண்டிப்பாக இனிமேலும் நான் அதையே வந்து பண்ணுவேன். ஸோ இங்கே அங்கேன்னு நீங்கள் எந்த இடத்துல எடுத்து பார்த்தாலும் இந்த ஒரு மும்பை இந்தியன்ஸ் அப்படின்னு பார்த்தா எல்லா இடத்துலையும் எனக்கு வந்துட்டு ஏதோ ஒரு இடத்துல நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து தெரியும். ஸோ அதை வந்துட்டு ஃபேன்ஸும் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லும்போது டோட்டலாக வந்துட்டு எனக்கு அப்படியே ஒரு நிமிஷம் வந்து மனசே கலங்கின மாதிரி தான் இருந்தது. ஏன்னா இங்கே அங்கே எந்த இடத்துல பார்த்தாலும் மும்பை இந்தியன்ஸில் வந்துட்டு என்னோட முகம் தெரியும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு மற்றபடி அப்படியே வந்து அந்த ஒரு டாப்பிக்கை கட் பண்ணிட்டு வேறு டாப்பிக்கு போயிடுவார். ஸோ அதுக்கப்புறம் அவர் வந்துட்டு ஆப்ஷனை பற்றி தான் பேசுவார். ஸோ ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நல்ல நல்ல பிளேயர்ஸை வந்து பிக் பண்ணோம் இந்த IPL நாங்கள் வேறு லெவலில் வந்து இருக்கணுங்கிறக்காக. ஸோ நிறைய நியூ பிளேயர்ஸ் இப்போ வந்து எங்களோட டீமில் இருக்கிறாங்க. ஸோ அந்த நியூ பிளேயர்ஸை வச்சு சூப்பராக வந்துட்டு இந்த தடவை நாங்கள் ப்ளே பண்ணுவோம். ஸோ எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் என்னால் என்ன முடியுமோ எல்லாத்தையுமே நான் வந்து பண்ணிட்டேன் அப்படின்னு அவர் சொல்லும்போது இது எதுக்காக இந்த ஒரு PEP TALK? So அதாவது வந்து ஒரு PEP TALK அப்படிங்கும்போது இது வரைக்கும் வந்து ரோஹித் சர்மாவோட பெப்டாக்கோ இல்லை வந்து ஒரு ப்ரீ மேட்ச் கான்ஃபரன்ஸையோ நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்க உங்களுக்கு தெரியும். ஸோ அதாவது முன்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டிப்பாக டீட்டெயிலாக பேசுவார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் நாங்கள் வந்துட்டு என்ன பண்ண போகிறோம், எங்களோட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணுவார். பட் ஆனால் வந்துட்டு முன்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக அவர் வந்து பேசுவார். பட் ஆனால் இந்த ஒரு பெப்டாக்கில் MIvsGT அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி ஒரு வார்த்தை கூட அவர் பேசலை. ஸோ என்னோட கான்ஃபிடன்ஸ் லெவல் எப்படி இருக்கும், என்னோட ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்கும், டீமில் வந்து புது பிளேயர்ஸ் வந்து எந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி மட்டுமே தான் பேசிகிட்டு இருந்தார். அண்ட் அது மட்டும் இல்லாமல் மும்பை இந்தியன்ஸ்க்காக நான் எல்லாமே பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரியும் அவர் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இனிமேல் நிறைய விஷயங்கள் அந்த இடத்துல இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இந்த பெப்டாக்கை பொறுத்த வரைக்கும் வெறும் 30 செகண்ட் வீடியோ மட்டும்தான் அவுட் ஆயிருக்கு. ஏன்னா ஒரு PEP TALK அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து அது வெறும் 30 செகண்ட் மட்டும் ரோஹித் சர்மா பேசியிருக்க மாட்டார். ஸோ எம்ஐயில் வந்து ரிலீஸ் ஆகிருக்கிறது வெறும் 30 செகண்ட் வீடியோ தான். அது வந்து நீங்கள் இப்போ போய் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸாகவே வந்து இருக்கும். ஸோ ஃபுல் வீடியோ வந்து இன்னும் அவுட் ஆகலை. அந்த ஃபுல் வீடியோ வந்ததுக்கப்புறம் தான் ரோஹித் சர்மா என்ன பேசினார் அப்படிங்கிறது தெரியும். ஃபுல் வீடியோக்கான சோர்ஸ் லிங்க் நான் தேடிட்டு இருக்கேன். ஸோ நிறைய இடத்துல வந்துட்டு சோர்ஸ் லிங்க் வந்துட்டு கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இன்சைடர்லேருந்து நிறைய சோர்ஸ் லிங்க் வரும். ஸோ இப்போ இந்த ஒரு பெப்டாக்கில் வந்து நம்ம கிடைச்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரோஹித் சர்மாவை நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ஸோ இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ் அது மட்டும் இல்லாமல் புதிய பிளேயர்ஸ் எல்லாத்துக்குமே இந்த தடவை ஒரு ரொட்டேஷனல் மாதிரியான வாய்ப்புகள் அப்படிங்கிறதையும் மும்பை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் அவரோட பெப்டாக்கில் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருந்தார். பட் அது மேனேஜ்மெண்ட் என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க.
பட் ஆனால் நமக்கு வந்துட்டு மெயினாக ரோஹித் சர்மாவோட அந்த பெப்டாக்லேருந்து தெரிஞ்சுக்க போகிறது. ஸோ தலைவர் வந்துட்டு ஃபுல்லாக கீ ப்ரிப்பரேஷன் பண்ணி ரெடியாக இருக்கார். ஸோ எப்போ வேணாலும் அவர் வந்து ஃபயர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த சீசன் ஃபுல்லாக வந்துட்டு கண்டிப்பாக ஃபேண்டசியில் நான் வந்து ரோஹித் சர்மாவே கேப்டனாக போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெசிஷனில் இருக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு ரோஹித் சர்மா கண்டிப்பாக ஏதாவது ஒரு இந்த ஒரு சீசன் ஒரு பெரிய லெவலில் அவருக்கு அமைஞ்சதுன்னா, ஸோ அவர் நமக்கு வந்து T20 world கப்புக்கும் ஒரு மிகப்பெரிய லக்காக இருக்கும். ஸோ கண்டிப்பாக T20 format அவர் இன்டர்நேஷனலில் வேறு மாதிரி இருக்கார். பட் IPL அப்படிங்கிறப்ப தான் அவருக்கு ஃபார்ம் இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த தடவை அதையும் மாற்றி ரோஹித் சர்மா வேறு லெவலில் வந்தாருன்னா மாசாக தான் இருக்கும். ரோஹித் சர்மாவோட இந்த ஒரு பெப்டாக்கை நீங்கள் இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு, ஸோ டோட்டலாக ரோஹித் சர்மாவோட பெப்டாக்கில் ஏதாவது ஹிண்ட் கொடுக்குறாரா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபுல் பெப்டாக்கோட வீடியோ ஃபியூச்சரில் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன், தேடிட்டு இருக்கேன்.